வணக்கம், நான் கோவையிலிருந்து பார்த்தசாரதி. சினிமா வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அங்கமாக இருக்கிறது சினிமா அப்படிங்கிறத வந்து தவிர்க்க முடியாத உண்மை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் நடந்திருக்கு. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சின்ன வயசு காலத்தில், அதாவது நான் ஸ்கூல் படிச்சிட்ருக்கப்ப எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்க்குறது, இல்லை ஒரு டூரிங் டாக்கீஸில் போய் படம் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு காலகட்டம். ஏன்னா அவ்வளோ ஒரு வறுமை, வறுமை கோட்டின் கீழ் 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 இருந்த குடும்பங்கள். அந்த மாதிரி ஒரு சூழலில் எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சது எதுன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கும். அதில் வந்து வழக்கம் போல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு மேலே அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஒரு ஷோ போடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கப்ப அதையும் மீறி போகணும் அப்படின்னா அப்பாவை சமாளிக்கணும், அதே சமயத்தில் படிப்பும் கெடக்கூடாது, அம்மாவை வந்து எப்படியும் தாஜா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நிறைய நூற்பாலைகள் பக்கத்தில் இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய கோயம்புத்தூர் நிறைய நூற்பாலைகள் இருக்கும். ஸோ அப்பாவோட ஷிஃப்ட்டு பார்த்திங்கன்னா ஆஃப் நைட்டு, அதாவது நண்பகல் பணிக்கு போகும் பொழுது எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யார் இருக்கா? நாங்கள் ஒரு படத்துக்கு போகணுன்னா எங்களை சின்ன பையனாக இருக்கிறப்ப அழைச்சிட்டு போகணும் இல்லையா? அப்போது எங்களுக்கு பெரிய ஆதரவாக இருந்தவங்க எங்கள் எங்களோட சீனியர்ஸ், என்னை விட மூத்த பத்து வயது ஐந்து வயது நண்பர்கள் இல்லை சீனியர்ஸ் சொல்லலாம். அவங்க தான் எங்களை அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நாங்கள் ரொம்ப ரசித்து பார்த்த படங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய சொல்லலாம். அதில் வந்து டக்குன்னு ஞாபகம் வருதுன்னு பார்த்திங்கன்னா சர்வர் சுந்தரம், நாகேஷ் சாரோட ஒரு அல்டிமேட் ஆக்ஷனில் வந்த ஒரு movie. Through out the movie வந்து நம்ம அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த படம் வந்து எங்கள் மனசில் ரொம்ப பாதித்தது, தொட்டுச்சு. ஸோ அதை தாண்டி நாங்கள் வர்றப்ப டக்குன்னு அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு தலைவரோட படம், புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவரோட படங்கள் வரும், உத்தமபுத்திரன் வரும், திடீர்னு குலே பகாவலி வரும், பாசம் வரும், இந்த மாதிரி உலகம் சுற்றும் வாலிபன். அந்த சீரீஸில் ஒவ்வொரு சனிக்கிழமை வர்றப்ப எப்படா சனிக்கிழமை வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவந்தமன், டாக்டர் சிவா, எங்கள் தங்கராஜா, இந்த மாதிரி அந்த அந்த காலகட்டத்துக்கு உண்டான படங்கள் வந்துட்டுருக்கப்ப எங்களுக்கெல்லாம் என்னமோ கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோ ஸ்வீட்டை கையில் கொடுத்து நீ உடனே சாப்பிடுங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் அப்போ வரும். இதெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அப்படியே வளர்ந்துட்டு வர்றோம், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வர்றோம். அப்போது ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கிறப்ப ஓரளவுக்கு நம்ம kamal சாரோட படங்கள், ரஜினி சாரோட படங்கள் வருது. அப்போ என்னை ரொம்ப பாதித்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மயுத்தம். அதில் ஆகாய கங்கை பூந்தேன் மலர் தேரில், இந்த பாட்டுக்காக அந்த பாட்டு நம்ம ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த ஒரு பாடலுக்காக minimum minimum five to six times பையங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ரிப்பீட் பண்ணுங்கள் ரிப்பீட் பண்ணுங்கள், திருப்பி போடுங்க திருப்பி போடுங்கன்ட்டு. ஸோ அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். நாங்கள் சின்ன பையங்களாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதே திரும்பி பார்க்குறோமே அப்படின்ட்டு. அந்த காலகட்டத்தில் அந்த படம் வந்ததுன்னே உடனே நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் போய் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரோஜாக்கள் வந்திருக்கும். ஆ புது படம்டா, kamal படம்டா அப்படின்ட்டு அதையும் நாங்கள் ரசித்து பார்ப்போம். ஸோ இது என்ன ஆகுது, இப்படியே போயிட்டு இருக்க போயிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு நம்மளும் டென்த்து வர்றோம், அப்படியே காலேஜ் வர்றோம். காலேஜ் டைமில் நாங்கள் போகணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? வீட்டுக்கு தெரியக்கூடாது இல்லையா? படத்துக்கு போகணுன்னா வீட்டுக்கு தெரியக்கூடாது, அப்போ என்ன பண்ணுறது? ஸோ அந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வரப்பிரசாதமாக வந்தது தான் காலை காட்சி, காலைல பத்து மணி ஷோ. ஸோ அந்த காலைல பத்து மணி ஷோக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடனே போனால் டிக்கெட் கிடைக்காது. ஏன்னா எல்லா காலேஜ் பையங்களும் வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுக்கு அந்த காலகட்டத்தில் பெருசாக ரொம்ப உதவியாக இருந்த ஒரு ஆயுதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சைக்கிள், அதாவது மிதிவண்டி. ஏன்னா சைக்கிளுக்கு ஒரு டிக்கெட் உண்டு. ஸோ பத்து மணி ஷோக்கு மார்னிங் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் வந்துட்டு லீவ் சொல்லிவிட்டு உடம்பு சரியில்லை ஏதாவது சொல்லிவிட்டு படத்துக்கு போயிடுவோம். படத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி வந்த டைமில் தான் சகலகலா வல்லவன் சொல்லிகிட்டே போகலாம், நிறைய படங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்மளை வந்துட்டு ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு ஓகே பையன் பெருசாகிட்டா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்க்கு நம்ம வந்துடுறோம். அப்போது நம்மளுக்கு மனைவி ஸ்தானத்தில் கூட பயணிக்கிறதுக்கு இல்லற துணைவி வந்துடுறாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? அப்படின்றப்ப எங்களோட கல்யாணம் ஆன உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு போன படம் உண்மையிலேயே மனசு தொட்ட படம். ஏன்னா தலைப்புக்கு தகுந்த மாதிரி உள்ளத்தை அள்ளித்தா, மறக்க முடியாத படம். அப்போது கார்த்திக் சாரும் ரம்பாவும் நடித்த படம் அது. படம் முழுக்க அழகாக நகைச்சுவை. ஏன்னா நம்ம ஒரு என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு மூவி. நாங்கள் ரெண்டு பேருமே அழகாக என்ஜாய் பண்ணி பார்த்த மூவி. அழகிய லைலா, அந்த பாட்டு மனோ சாரை எங்கேயோ கொண்டு போச்சு. படம் அதே மாதிரி தான் சூப்பர் ஹிட்.
தென் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலகட்டத்தில் நாங்கள் ஒரு கஷ்டமான ஒரு சூழல் இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம மனசளவில் உதட்டளவில் சிரிக்க வேண்டும் அல்லவா? அப்போது நீங்கள் ஒரு நாலு நாலு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த படத்தை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு என்னையும் நான் கேட்டது உண்டு. அப்போ எனக்கு டக்குன்னு தோணுன படம் எது எட படம் எதுன்னு தெரியுங்களா? தெனாலி. தெனாலி, அதுக்கு முன்னால் சதிலீலாவதி, இந்த மாதிரி படங்கள் வந்து மனசுக்குள்ளே இருந்து அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்மளை மறந்து உட்காந்து ஒவ்வொரு செகண்டையும் அந்த படத்தை சீனை ரசித்து பார்க்குறப்ப, ஆஹா என்ன அழகாக எடுத்திருக்காங்க, என்ன ஒரு பியூட்டிஃபுல் மூவி அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த படம் பார்க்குற வரைக்கும் டைம் போனதே தெரியாது, ரெண்டரை மணி நேரம் ஓடிச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம இந்த வயசில் பார்த்தது ஓ ஓகே தான், அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ காலகட்டத்தில் வந்துட்டுருக்கோம். இந்த காலகட்டங்களில் எத்தனையோ படங்கள் வந்தாலும் நம்மளுக்கு அச்சாணி அடிக்கிற மாதிரி சில படங்கள் நம்மளுக்கு வந்துச்சு. அதில் எனக்கு என்னுடைய மனசை ரொம்ப பாதித்த படம் வந்து Thani Oruvan, one of the best movie அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு காமெடியனை வந்து ஒரு நல்ல லெவலுக்கு அவரோட திறமைகளை வந்து காமெடி போர்ஷன் மட்டும் இல்லை, இவர் திறமையான ஒரு நடிகர் தான் அப்படின்னு நிரூபித்த படம் விடுதலை. சூரி சாருக்கு ஒரு அருமையான ஒரு மலர்ச்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான படம். அது இசைஞானி ஐயாவோட அழகான குரலில் வழிநெடுக காட்டுமல்லி. அந்த காட்டுமல்லி இன்றும் என் நினைவுகளில், என் மனம் இன்றும் அந்த பாடல் நோ பாடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மல்லிகையின் மனம் வீசிக்கொண்டிருக்கிறது. இதை போன்ற படங்கள் இன்னும் வரும், நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கோவையிலிருந்து பார்த்தசாரதி.